ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோன்னு வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபருடைய அவங்களுடைய ஃப்ரெண்டு சுதா அக்கா, அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து அவங்க நேம் வந்து ஆனந்த். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு சாட்டர்டே வந்து பர்த்டே வந்து முடிஞ்சிருச்சு. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் பிரதர். நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட எப்போதும் வந்து சந்தோஷமாக இருக்கணும், நீண்ட ஆயுளோடு இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சுதா சிஸ்டரும் நம்மளுடைய நியூ சப்ஸ்கிரைபர் ஆகிட்டாங்க. ரொம்ப ரொம்ப thanks sister. நம்மளுடைய வீடியோ தொடர்ந்து பாருங்கள். தொடர்ந்து ஒரு மூணு நாளாக வந்து வீடியோ போடுறதுக்கு முடியல. ஏன்னா பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஆரி ஒர்க் ஆர்டர் ப்ளவுஸ் வந்து வந்திருந்தது. அதை வந்து பண்ணிகிட்டு இருந்ததுனால ரெகுலராக என்னுடைய வீடியோ லாங் வீடியோ வந்து போடுறதுக்கு முடியல. அப்பப்போ டைம் கிடைக்கும் போது ஷார்ட்ஸ் மட்டும் வந்து நான் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து லாங் வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க. கண்டிப்பாக இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் ஒன்று டு ஒரு நாளாக தான் நான் லாங் வீடியோ வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம்னா, இது லாஸ்ட்டு சனிக்கிழமைக்கு எடுத்த வீடியோ தான். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாசி மகம். ஆனால் அன்றைக்கி மாசி மகன் வந்து எங்களுக்கு வந்து தெரியல. காலையில் பார்த்திங்கன்னா ஃபேமிலியோட வந்து மகாபலிபுரம் கோயிலுக்கு, பெருமாள் கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். பார்த்திங்கன்னா அன்றைக்கி சாதனாப்பா லீவ் தான் வந்து போட்டிருந்தாங்க. ரொம்ப நாள் ஆச்சு ஃபேமிலியோட வெளியில் போயிட்டு. சரி காலையில் கோயிலுக்கு வந்துடலாமான்னு சொல்லிட்டு ஒரு ஆறரைக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். காலையில் வந்தோம்னா கொஞ்சம் கூட்டம் இருக்காது. வந்தோம்னா ஃப்ரீயாக சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிடலான்னு பிளான் பண்ணி தான் வந்திருந்தோம். ஆனால் வர வரைக்குமே எனக்கு வந்து அந்த சுத்தமாக அந்த ஞாபகமே இல்லை இன்றைக்கி மாசி மகன் சொல்லிட்டு. வந்ததுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சது கோயிலில் ஏன் இன்றைக்கி இவ்வளோ கூட்டமாக இருக்குது, என்ன விசேஷம் தெரியலன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து விசாரிக்கும் போது தான் வந்து தெரிஞ்சது இன்றைக்கி மாசி மகன் சொல்லிட்டு. சாதனாப்பா இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுருப்பாங்க, அவங்க வந்து சொல்லிடுவாங்க. என்ன தெரியல, அவங்களுக்கும் ஞாபகமே இல்லைன்னு வந்து சொல்லிட்டாங்க. ஏதோ நல்ல வேளை இன்றைக்கி கோயிலுக்கும் வந்திருந்தோம். ஒவ்வொரு தடவை மகாபலிபுரம் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த பெருமாள் கோயிலுக்கு வர முடியறதில்ல. நாங்கள் வர டைம் வந்து பார்த்திங்கன்னா நட சாத்தி இருக்கும், செம்ம வெயிலாக இருக்கும். அந்த வெயிலில் வந்து சுற்றி பார்த்து அலைஞ்சு டயர்டு வேறு இருக்கும். அதனால் வந்து சீக்கிரம் வீட்டுக்கு போனால் தேவையில்லன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவோம். ஆனால் இன்றைக்கி கோயிலுக்குன்னே சொல்லி பிளான் பண்ணி வந்தோம். நாங்கள் கோயிலுக்கு மட்டும் தான் வந்தோம், வெளியில் எங்கேயும் சுற்றி பார்க்கல. ஏன்னா அடிக்கடி இங்கே வந்துட்டு போயாச்சுங்கிறனால இந்த வாட்டி வந்து எங்கேயும் போக வேணாம், கோயிலுக்கு வந்துட்டு நேராக வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் தான் வந்து கூட்டம் அதிகமாக இருந்தாங்க. சாமி புறப்பாடு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வந்து கடலில் போய் வந்து குளிச்சுட்டு வருவாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு தான் எல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருந்தாங்க. உள்ள ந கருவறை கிட்ட வந்து கூட்டமே இல்லை. வந்து ஃப்ரீயாக சாமி தரிசனம் வந்து பண்ணிவிட்டு விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. சாதனப்பா வீட்டில் இருக்காங்க, எங்கேயாவது நம்ம வெளியில் கிளம்பலான்னு சொல்லி பிளான் பண்ணோம்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து கோயிலுக்கு தான் வந்து போகுவோம். வேறு எங்கேயும் அவ்வளோ சீக்கிரம் வந்து பிளான் பண்ணுறது கிடையாது. ஏதாவது போகாத கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் வந்து பிளான் பண்ணுறது. அதுவும் ரொம்ப பழமை வந்து கோயிலாக தான் வந்து பார்ப்பாங்க. அங்கே போயிட்டு வரணும்னு வந்து ஆசைப்படுவோம். அது என்னமோ கோயிலுக்கு வந்தால் தாங்க மனசுக்கு வந்து அவ்வளோ நிறைவாக இருக்குது, அமைதியாக மனசுக்கு சந்தோஷமாக வந்து இருக்கும். சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்து சாமி புறப்பாடுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோன்னா டைம் ஆகிற மாரி இருந்தது. சரி இருக்க இருக்க வெயில் ஆகிடும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் அன்றைக்கி ஈவினிங்காக தான் திருப்பி வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன்.
மாத கடைசி வேறு எல்லா மளிகை பொருட்களும் ஓரளவு வந்து காலி ஆகிடுச்சு. என் காஃபி தூளெல்லாம் காலி ஆகிடுச்சுங்கிறனால இந்த அஞ்சு ரூபா பாக்கெட் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். காஃபி தான் வந்து போட்டுட்ருந்தேன். காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா மார்க்கெட்டுக்கு வெளியில் டைலர் கடைக்கெலாம் போகிற வேலை இருக்குது. சுற்றுற காயும் இல்லை, காய் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் வந்து கிளம்பிட்டு இருந்தோம். காஃபி ஆற்றிட்டு இருக்கும்போது வெளியில் தெருவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளி வண்டி வந்து போச்சு, காய்கறி வண்டி போச்சு. திரும்ப வந்து வெளியில் அங்கே மார்க்கெட் போயிட்டு வெங்காயம் தக்காளி வாங்கிட்டு வெயிட்டு தூக்கிட்டு வரதுக்கு இங்கே வந்து மெயினானது வந்து வெங்காயம் தக்காளி மட்டும் வாங்கிடலாம், மற்றபடி காயில் பத்து ரூபாய் காய் வந்து மார்க்கெட்டில் வாங்கலான்னு சொல்லிட்டு வெங்காயம் தக்காளி மட்டும் வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து காஃபி குடிச்சிட்டு கிளம்புனோம்.
எரேசரே தொலைச்சிட்டேன். இப்போ என்கிட்ட எரேசரே இல்லை.
கீழே ரெண்டு எரேசர் கிடந்ததுங்க. எச்சுக்குட்டி, டேடி கூட ஜிம்முக்கு போகிறீங்களா? அம்மா கூட வந்து ஆன்ட்டி வீட்டுக்கு வரீங்களா? டேடி கூட ஜிம்முக்கு போக போகிறீங்களா? அம்மா கூட ஆன்ட்டி வீட்டுக்கு வர போகிறீங்களா? அம்மா கூட வரலையா? ஏன்? அக்கா டியூஷனை விட்டுட்டு போய் டிஷர்ட் எடுத்துட்டு டைம் ஆச்சு, சீக்கிரம். சார், நான் தம்பிக்கு ஒரு டிஷர்ட் எடுத்துருவா.
வெற்றிக்குட்டி அப்போ தான் வந்து தூங்கி ஏஞ்சி வந்தான். பார்த்திங்கன்னா வந்து கிளம்பியாச்சு. சாதனா வந்து டியூஷனில் விட்டுட்டு வெற்றியும் அவங்களும் வந்து அப்படியே வந்து என்ன ஃப்ரெண்டு வீட்டில் விட்டுட்டு அப்படியே அவங்க வந்து ஜிம்முக்கு போயிடுவாங்க. அப்புறம் அவங்க அங்கேருந்து கிளம்பி வரும்போது எனக்கு கால் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க கூட வந்து ஒன்றா மார்க்கெட்டுக்கு வந்துட்டு காயெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். ஆர்டர் ப்ளவுஸ் வந்து ரெண்டு வந்திருக்குது. அதுக்கு வந்து மார்க்கிங் பண்ணுறதுக்காக தான் மெயினாக வந்து நான் கிளம்புனேன். டைலர் கடைக்கு வந்து போயிட்டு மார்க் பண்ணிவிட்டு சாதனாப்பா ஜிம்மில் இருக்கிற வரைக்கும் வேறு எங்கேயும் இருக்க முடியாது, பக்கம் தான் டைலர் கடைக்கு பக்கத்தில் தான் என்னோடய ஃப்ரெண்டு வீடு இருக்குது, அப்படியே அங்கே போயிடலான்ட்டு தான் வந்து நானும் கிளம்பிட்டேன்.
இந்த ஷர்ட் போட்டுக்கிட்டீங்களா? இந்த டிஷர்ட் போட்டிங்களா? அழகா இருக்கு, எனக்கு அழகா இருக்கு. டிச்சல சிரிப்பு பார், சிரிப்பு பார், சிரிப்பு பார். என் ஆண்டி வீட்டுக்கு வரலையா? ஏன் பட்டு
என் கூட டியூஷன் வரியா? டியூஷன் டியூஷன்
டியூஷனுக்கு?
எல்லோரும் ஒன்றா கிளம்பியாச்சு. இந்த சுடிதார் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணதான் வந்து எப்போதுமே ஞாபகத்துக்கு வரும். இந்த சுடிதார் வந்து பார்த்திங்கன்னா ஷால் ரொம்ப வெளுத்து போச்சு. சில சுடிதார், அதாவது ஒன்று ரெண்டு சுடிதார் வந்து வச்சுருக்கேன். அதெல்லாம் வந்து ஷால் போடலன்னா கூட அந்தளவுக்கு பார்க்க அசிங்கமாக தெரியாது. இந்த சுடிதாரும் அதை போல் தான் வந்து ஷால் போடலனாலும் அந்தளவுக்கு வந்து பார்க்க பெருசாக வந்து அடுத்தவங்க பார்த்து முகம் சுழிக்கிற அளவுக்கு வந்து என்னுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வந்து இருக்காது. என்னுடைய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். இந்த சுடிதார் ஷால் போடலனாலுமே அந்தளவுக்கு அசிங்கமாக இருக்காதுங்கிறனால நான் வந்து வீட்டில் இருந்தாலும் வெளியில் இருந்தாலும் இந்த ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஷால் போடுறது கிடையாது இப்போதைக்கு. ஆரம்பத்தில் போட்டுட்டு தான் இருந்தேன். ஷால் வெளுத்து போச்சுங்கிறனால இப்போ ஷால் போடுறதில்ல, அவ்வளோதான். இதுக்குன்ட்டு புதுசாக ஷால் வாங்கணுமான்ட்டு நான் வாங்கவும் இல்லை. ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட நான் அந்த ட்ரெஸ் போட்டுட்டு வெளியில் கடைக்கு போயிருந்தேன், சூப்பர் மார்க்கெட்டு நினைக்கிறேன். அதில் வந்து காமிச்சிருப்பேன் என்ன. அப்போ ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஷால் போட மாட்டிங்களான்னு சொல்லி வந்து கேட்டிருந்தாங்க.
அதே சிஸ்டர் வந்து நேற்று போட்ட வீடியோவில் ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க கமெண்ட்டுக்கு இவங்க வந்து ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. அந்த சிஸ்டர் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா நிறைய விஷயங்கள் அதில் வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மெயினாக இந்த ஒரு இது மட்டும் சொல்கிறேன், மற்ற யூடியூபர்ஸ் மாதிரி இல்லாமல் நீங்கள் சுடிதார் போட்டாலும் ஷால் போட்டு தான் நீங்கள் வீடியோ வந்து பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு இந்த சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அங்கே வந்து வீட்டில் இருந்தால் ஷால் போடுவாங்க, வெளியில் போனால் தான் வந்து ஷால் போட மாட்டாங்கங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க கமெண்ட் பண்ண விதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியே வந்து கேலி பண்ணுற மாதிரியோ இல்லை ஒரு மாதிரி நக்கலாக வந்து பண்ண சொல்கிற மாதிரி வந்து இதான் எனக்கு தோணுச்சு. பர்சனலாக நான் அப்படி எடுத்துக்கிட்டேன்னா என்னன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை மேலே இருக்கிற அக்கறையில் அப்படி சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஏதோ ஒரு விதத்தில் அவங்க கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க கமெண்ட் பண்ணதில் அவங்க ஹாப்பியாக இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த செகண்டே எனக்கு மனசு கொஞ்சம் ஹர்ட் ஆச்சு. ஷால் போடாதது ஒரு பெரிய குத்தமாக அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. இப்போ இதை குர்த்தி நிறைய பேர் வந்து போட்டுட்டு போகிறாங்க, ஷால் போடாமல் கூட போடுறாங்க. ஆனால் சுடிதார் போட்டால் ஷால் போடலன்னா அது ஒரு பெரிய தப்பாங்கிறது தான் எனக்கு தோணுச்சு. நான் ஒரு ரெண்டு மூணு சுடிதார் வச்சுருக்கேன். அந்த சுடிதாருக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஷால் வெளுத்து போயிருக்கும். சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா போடாமல் இருந்தாலும் எனக்கு என்னமோ பார்க்க நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், பார்க்க அசிங்கமாக இருக்காதுங்கிறதுனால தான் நான் வந்து வீடியோலையும் சரி வெளியில் போனாலும் சரி நான் ஷால் போடுறது கிடையாது. சில சுடிதாருக்கு ஷால் போட்டே தான் ஆகணுங்கிறனால ஷால் போட்டு நான் வீடியோ எடுப்பேன். வீடியோ எடுக்கலைனாலுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டில் வந்து மேக்ஸிமம் சுடிதார் போட்டிருந்தேன்னா ஷால் போட மாட்டேன், வெளியில் போனால் வந்து போடுவேன். இப்போ இந்த சுடிதார்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து எனக்கு அந்தளவுக்கு பெருசாக அசிங்கமாக தெரியலங்கிறனால தான் நான் ஷால் போடுறதில்ல. அது ஒரு பெரிய தப்பாங்கிறது எனக்கு வந்து தோணலை. இல்லை இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுடிதார்லாம் வந்து நான் ஷால் போடாமல் இப்போ என்னோடய ஹஸ்பண்ட் கூட தான் வெளியில் நான் கடைக்கு வரேன். நல்லா இல்லை அசிங்கமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சொல்லியிருப்பாங்க ஷால் போட்டுட்டு வான்னு. அவங்க எதுவும் வந்து சொல்லலை. நான் பெரும்பாலும் அதுமாரி என்னோடய மனசு ஹர்ட் ஆகிற கமெண்ட்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு வந்து முடிஞ்சால் கமெண்ட் பண்ணிவிடுவேன், இல்லாட்டினா வந்து சைலண்ட்டாக விட்டுடுவேன். இந்த அளவுக்கு வந்து நான் வீடியோவில் கூட எடுத்து அவ்வளோ சீக்கிரம் சொல்கிறது கிடையாது. இது என்னமோ எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் வந்து நான் சொல்கிறேன். என்னுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இப்படி தான் இருக்கும். நான் மற்றவங்க முகம் சுழிக்கிற அளவுக்கு வந்து போட மாட்டேன். அதில் நான் தெளிவாக இருக்கேன் சிஸ்டர். ஒருவேளை நான் ஷால் போடாமல் இருக்கிறது உங்களுக்கு வந்து பிடிக்கல, ஒரு அக்கறையிலேருந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்கும் ரொம்ப ரொம்ப thanks sister. நான் அப்படியே பேசிகிட்டே வந்துட்டேன். வீடியோவில் என்ன நடக்குதுங்களோ உங்களுக்கு வந்து புரியுதா புரியலான்னு தெரியல. சரி வெளியெல்லாம் கடைக்கெலாம் வந்து போயிட்டு வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மேலே போய் துணி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் உடனே கிச்சன் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். ஏன்னா வேலை கொஞ்சம் அதிகமாக வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த கவுண்டர் டாப்பில் இருக்கிற விளக்கி வச்சுருக்க பாத்திரம் கூட கீழே எடுத்து வச்சுட்டு சமையல் வேலையை பார்த்துட்டு அதை அடுக்கி வச்சிடலான்ட்டு இருக்கிறேன். பார்த்திங்கன்னா காயெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இதே வந்து சமைச்சிக்கிட்டே வந்து எல்லா காயும் வந்து கழுவி வச்சிட போகிறேன். இது வந்து நாளைக்கு கோயில் போகிறதுக்கு வந்து அகல் விளக்கு மதியமே வந்து நல்லா கழுவிட்டு காய வச்சாச்சு, அதை எடுத்து வைக்கணும். இன்றைக்கி டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா தோசையும் பொட்டுக்கடலை சட்னி தான் வந்து பண்ணுறேன். அந்த சட்னி ரெசிபி அப்படி லைட்டாக வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். பெரிய வெங்காயம் வந்து ஒரு சின்ன சின்னதாக மூணு எடுத்துருக்கிறேன். ஒரு தக்காளி, காரத்துக்கு வந்து பழுத்த கா பச்சை மிளகு தான் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த சட்னிக்கு மெயினு வந்து இஞ்சி, கருவேப்பிலை, இது நல்லா வாசனை வந்து கொடுக்கும். இது வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு ஆற வச்சுட்டு இது கூட தேங்காய் வேணும்னா வந்து சேர்க்கலாம். நான் அன்றைக்கி தேங்காய் சேர்க்காம தான் வந்து அரைக்க போகிறேன். சட்னிக்கு வந்து வதக்கிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தழையும் வந்து சேர்த்துருக்கிறேன்னு சொல்ல மறந்துட்டேன். அதை வதக்கிட்டு ஆற வச்சுருக்கிறேன். ஆறினதுக்கப்புறம் தான் வந்து அரைக்கணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தோசை தான் வந்து ஊற்றுறேன்.
மேக்ஸிமம் வந்து இட்லி தான் வந்து ஊற்றினா வந்து வேலை ஈஸியாக வந்து முடியும். அதை விட வந்து பார்த்திங்கன்னா தோசையும் வந்து ஊற்றுற மாதிரி இருந்ததுன்னா வேலை சீக்கிரமாக முடியணும்னு ஒரு ரெண்டு தோசைக்கல் வச்சுட்டு கடகடன்னு ஊற்றி வந்து வேலையை முடிச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் ரேஷன் அரிசியில் தான் வந்து நான் இட்லிக்கு வந்து ஊற வச்சுருந்தேன். அதை ஒரு ரெண்டு ஈடு ஃபஸ்ட்டு வந்து ஊற்றிட்டோம்னா அடுத்த மாவில் வந்து தோசை தான் வந்து ஊற்றுறது. இல்லை ஆப்பம் சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்ததுன்னா வந்து பார்த்திங்கன்னா தனியாக அதுக்குன்னு எப்போயா தான் அரைச்சி போடுறது. இட்லி மாவுலேயே அந்த கடைசி மாவு வந்து கொஞ்சம் புளிச்சிருக்கும் தீரும் இல்லைங்களா, அந்த மாவில் வந்து வேணும்னா ஆப்பம் வந்து ஊற்றிப்பேன். தேங்காய் பால் அரைச்சி சாப்பிட்டுக்கிறது அது நல்லா தான் இருக்கும், கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். இப்போ ரவா தோசை தோசை அப்புறம் வந்து அடெல்லாம் ஊற்றுற மாதிரி இருந்தோம்னா இதுமாரி ரெண்டு தோசைக்கல் வச்சு கிடக்குறேன்னு வந்து ஊற்றி முடிச்சிடலாங்க. வேலை கொஞ்சம் டக்குன்னு வந்து முடியும். ரெண்டு அடுப்புலையும் தோசைக்கல் இருந்ததுனால சட்னி வந்து தாளிக்கல, சரி அப்படியே வந்து ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு தாளிக்காமல் அப்படியே வச்சாச்சு. தோசை ஊற்றிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா கம்பு வந்து ஊற வச்சு முளை கட்டி வச்சுருந்தேன். அதையும் வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி போட்டு போகிறேன். கூழுக்கும் வந்து தோசை மாவு இப்போ வெள்ளை மாவு கொஞ்சம் மீறும், அது கூடவே இந்த அந்த கம்பு மாவையும் வந்து கலந்து வச்சிட்டோம்னா அது வந்து நாளைக்கு தோசையை வந்து ஊற்றிக்கலாம், இல்லாட்டினா ஆப்பமா மாவு கூட வந்து சுட்டுக்கலாம். இந்த தடவை கம்பு வந்து நான் முளை கட்டி தான் வந்து வச்சுருக்கிறேன். ஒரு அஞ்சு மணி நேரம் கிட்ட வந்து ஊற வச்சுட்டு நல்லா தண்ணி வடிகட்டிட்டு ஒரு துணியில் வந்து கட்டி விட்டுட்டிங்கன்னா அது நல்லா முளை கட்டி வந்துடும். இதுமாரி தானியங்கள்லாம் முளை கட்டிட்டு வந்து நம்ம சேர்த்துக்கும் போது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி, அதோடைய சத்துக்கள் முழுமையாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ இந்த அரைச்ச கம்பு மாவு வந்து கொஞ்சமாக வந்து கூழுக்கு எடுத்துக்கிட்டேன், மீதி வந்து மாவுக்கு வந்து கரைச்சி வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து வெள்ளை மாவு வந்து புளிச்சது தான், அது கூட தான் வந்து இந்த கம்பு மாவு வந்து சேர்த்துருக்கிறேன். இது ஒரு ரெண்டு மணி நேரம் இப்போ வெளியில் இருந்தால் வந்து போதும். நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். காலையில் தோசை ஊற்றுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். வேணும்னா அதில் ஆப்பமாக ஊற்றினோம்னா வேணும்னா வந்து நீங்கள் சோடா உப்பு வந்து சேர்த்துட்டு ஆப்பம் வந்து ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா எல்லோரும் பேப்பர் ரோஸ்ட்டு தான் வேணும்னாங்க. எனக்கு மட்டும் கொஞ்சம் மொத்தமாக தோசை ஊற்றிக்கிட்டேன். எல்லாருக்கும் தோசை ஊற்றி கொடுத்துட்டே வந்து சின்ன சின்ன வேலைகள் வந்து முடிச்சிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா ஒரு அடுப்பில் வந்து கம்பு கூழ் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. வந்து சாப்பிட்டுட்டு அடுத்த வேலைகளை கடகடன்னு முடிச்சிட போகிறேன். பா சிங்கில் வந்து பாத்திரம் கொஞ்சம் நிறையவே வந்து சேர்ந்துச்சு. இன்றைக்கி ஈவினிங் வந்து பாத்திரம் விளக்கலை, அதனால் இப்போ சாப்பிட்டது போனதெல்லாம் நிறைய சேர்ந்துச்சு. பாத்திரத்தை விளக்கிட்டு வாங்கிட்டு வந்த காய்கறிகள் எல்லாமே வந்து நல்லா கழுவி அலசி எடுத்து வச்சிட போகிறேன். இப்போதைக்கு கிச்சன் வந்து பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குது. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குதுங்கிறத நான் நான் காமிக்கிறேன். இது என்னுடைய ரெகுலர் ரொட்டீன் தான். வந்து நைட்டு கிச்சன் வந்து வேலை முடிச்சதுக்கப்புறமா கவுண்டர் டாப் கேஸ் ஸ்டவ் எல்லாமே முடிஞ்சால் தொடச்சி விடுவேன், இல்லாட்டினா கழுவி விட்டுட்டு பாத்திரத்தை விளக்கி வச்சிருவேன். இன்றைக்கி காய்கறிகள் வாங்கிட்டு வந்ததுனால கையோடவே அதையும் வந்து பார்த்திங்கன்னா கழுவி எடுத்து வச்சுட்டு இந்தமாரி பண்ணும்போது சமையலுக்கு எடுத்து டக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ அந்த டைமில் எடுத்து கழுவிட்டு நம்ம கட் பண்ணிகிட்ருக்கணும்னு அவசியம் இல்லை. நைட்டு இதுமாரி கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சுட்டோம்னா நாளைக்கு காலையில் எழுந்துச்சி சமைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் இப்படி பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அடுப்பில் வந்து சிங்கில் வந்து தண்ணி ஊற்றுறதுக்காக, அதாவது கொஞ்சம் சுடு தண்ணி வந்து ஊற்றி விடுவேன், பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்காக. இன்னொரு அடுப்பில் வந்து டீ வச்சுருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் சாதனா வந்து சக்கரை ஓப்பன் பண்ணும்போது சரியாக வந்து மூடெல்லாம் எறும்பு வந்துருச்சு. அது எறும்புல வந்து போனதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா திருப்பி பாக்ஸில் வந்து கொட்டிட்டு அதில் திருப்பி எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு இது ஒரு சின்ன டிப்பு தான். இதுமாரி சூடம் இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா பாக்கெட் சூடமாக இருந்தால் சும்மா லைட்டாக அந்த பாக்கெட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த பாக்ஸ்குள்ளே போட்டு க்ளோஸ் பண்ணிட்டிங்கன்னா எறும்புலாம் இருந்தால் கூட வந்து செத்து போயிடும். அப்படி இல்லைன்னா வந்து ஒரு சின்ன துணியில் வந்து சூடத்தை சின்னதாக மூட்டை மாரி கட்டி கூட போட்டு விடலாம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போது சூட வாசனை வரும். ஆனால் வந்து நம்ம இந்த சர்க்கரை டீலேயோ காஃபிலேயோ வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக சூட வாசனை வராது. இதுக்கு முன்னாடிலாம் நான் வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு தான் வந்து போட்டுட்டு இருந்தேன். எங்கள் மாமியார் தான் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரையில் வந்து எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு வந்து சூடம் போட்டிருந்தாங்க. இப்போ அவங்கள தான் நான் இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இதனை வீடியோ எடுத்துகிட்டு வந்து இந்த தண்ணி வந்து இருக்கிற அடுப்பு ஆஃப் பண்ண மறந்துட்டேன். தண்ணி கொஞ்சம் நல்லாவே சூடாகிடுச்சு. இப்படியே வந்து சிங்கில் ஊற்றக்கூடாது, கொஞ்சம் வந்து தண்ணி கலந்துட்டு தான் வந்து ஊற்றி விடணும். கிச்சன் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து இப்படி தான் இருக்குது. இன்றைக்கி கேஸ் ஸ்டவ் வந்து கவுண்டர் டாப் எல்லாமே லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி விட்டதோட சரி, எப்படியும் நாளைக்கு சண்டே நான்வெஜ் ஏதாவது எடுப்போம், ஒரு டே நாளைக்கு வந்து கழுவி விட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி தொடச்சி மட்டும் தான் விட்டேன். எண்ணெய் பாத்திரம்லாம் விளக்கி வச்சிருக்கிற அதை காஞ்சதுக்கப்புறமா தான் எண்ணெய் வந்து ஊற்றி வைக்கணும். ஒவ்வொரு தடவையும் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிற அந்த ஆயில் கேனோ இல்லை பாட்டிலோ கே காலியாகிடுச்சுன்னா உடனே வந்து அதை கழுவிட்டு அதுக்கப்புறமா திருப்பி ரீஃபில் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அந்த ஆயில் பிசு பிசுப்பு இல்லாமல் வந்து இருக்கும், பார்க்கவும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். மாவில் வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அது வரைக்கும் வெளியில் தான் வந்து இருக்கும். அந்த ஈவினிங் வாங்கின வெங்காயம் லைட்டாக ஈரமாக இருக்கிற மாதிரி இருந்தது. நாளைக்கு வெயிலில் காய வச்சுட்டு லைட்டாக அந்த மேலே இருக்கிற தோல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து அந்த ட்ரேயில் வந்து கொட்டி வைக்கணும். கழுவி வச்சுருக்கிற காய்கறிகள் எல்லாமே லைட்டாக தண்ணி உலர்ந்ததுக்கப்புறமா படுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாமே பாக்ஸில் எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். இன்றைக்கி வாங்கிட்டு வந்த காய்கறிகளில் இந்த வாழைக்காவும் கேரட்டும் மட்டும்தான் இருபது ரூபா. மற்ற காய்கறிகள் எல்லாமே வந்து பத்து ரூபா காய்கறிகள் தான். இந்த பத்து ரூபா காய்கறி கடையில் வாங்குறதுனால பார்த்திங்கன்னா அது ஈவினிங் டைமில் தான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். மார்னிங்கில் வந்து நான் பெரும்பாலும் மார்க்கெட்டில் போய் பார்த்ததில் ஓப்பன் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. சண்டே ஓப்பனில் இருக்குமா இருந்தான்னு தெரியல. அதனால தான் வந்து இப்போ மொதல் நாளே வந்து வாங்கிட்டேன். பெரும்பாலும் வந்து அந்த வாரத்துக்கு தேவையான காய்கறிகள் வந்து சண்டே அன்றைக்கி தான் வந்து வாங்குறது. அன்றைக்கி வாங்கிட்டு முடிஞ்சால் அன்றைக்கி சமையல் வேலை மதியம் பார்த்துக்கிட்டே இதுமாரி வந்து கழுவி வச்சிடும். அப்படி இல்லைன்னா ஈவினிங்கில் வந்து பண்ணுவேன். இன்றைக்கி வந்து இப்போ மொதல் நாளே வாங்கிட்டு வந்ததுனால இந்த வேலைகளை போய் வந்து முடிச்சிட்டேன். கேரட்லாம் நம்ம வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மேலே தலை வால் பகுதியை மட்டும் வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா ரொம்ப நாளை வரைக்கும் வந்து அது அழுகி போகாமல் நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதே போல் தான் பீட்ரூட்டையும் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா ரொம்ப நாளைக்கு வரும். ரெகுலராக சொல்கிறது தான், நீங்கள் வந்து ஒவ்வொரு நாள் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி வந்து இதுமாரி லைட்டாக சுடு தண்ணியை வந்து நல்லா வந்து சூடு பண்ணி சிங்கில் ஊற்றி விட்டுட்டிங்கன்னா சிங்க்லேருந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வந்து வராது. இந்த கரப்பாம்பூச்சி அதுக்கப்புறம் அந்த எறும்பு தொல்லைகள்லாம் வந்து ரொம்ப இருக்காது. அதில் கடைசியாக வேணும்னா நீங்கள் வாசனைக்காக வந்து கம்ஃபர்ட் வந்து நீங்கள் போட்டு விட்டுக்கலாம். பாச்சுருண்டைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது அந்த நாப்தலின் பால்ஸு, அது கூட வந்து நீங்கள் அந்த சிங்க் அந்த ஸ்ட்ரைனரில் கூட வந்து போட்டு விடலாம். இல்லைன்னா அந்த கீழே அந்த டியூப் போகுது இல்லைங்களா, அந்த அந்த ஓட்டம் இருக்கும் இல்லையா, அதில் கூட நீங்கள் போட்டு விட்டுட்டிங்கன்னா அந்த கரப்பாம்பூச்சி தொல்லைகள் ரொம்ப இருக்காது. கம்ப்ளீட்டாக கிச்சன் வேலை வந்து முடிஞ்சிருச்சு. என்ன தான் வந்து வேலையை கொஞ்சம் சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணாலும் கரெக்டாக அது ஒரு ஒம்பது ஒம்பதரை மணி ஆகிடுது என்னோடய கிச்சன் வேலையை வந்து முடிச்சுட்டு வந்து படுக்கிறதுக்கு. இன்றைக்கி சிம்பிளான டிஃபனாக இருந்தாலும் இந்த மற்ற சின்ன சின்ன மே வேலைகள் இருந்ததுனால கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த மார்க் பண்ணிட்டு வந்தது வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த டீசரால் தான் வந்து போட்டு விட்டுருப்பாங்க. அது அலைஞ்சிருங்கிறனால அந்த ஒயிட் பென்சிலால் அந்த வந்து திருப்பி வந்து லைன் போட்டு விட்டுட்டு இருந்தேன், இது அலையாமல் இருக்கணுங்கிறதுக்காக வந்து இது போட ஸ்டார்ட் பண்ணணும்.
இந்த ஆரி ஒர்க் ஆர்டர் வந்தனால தான் தொடர்ந்து என்னால் மூணு நாள் வந்து வீடியோ போட முடியல. இது போட்டுட்டு இருந்ததுனால இது மார்க் பண்ணிவிட்டு இந்த கிளாத்தில் சுற்றி எக்ஸ்ட்ரா கிளாத் வச்சு வந்து ஸ்டிச் பண்ணி வச்சிட்டோம்னா காலையில் எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டு நான் எனக்கு ஆரி ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுற கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது முடிச்சுட்டு மேலே வேறு துணி வேறு ஊற வச்சுருக்கிறேன், அதை வேறு வந்து போய் துவைக்கணும். இன்றைக்கி காலையில் அதுக்கப்புறம் சாயங்காலத்துலேருந்து நைட்டு வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாமே இப்படி தாங்க போயிட்டு இருந்தது. இன்றைக்கி இந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மட்டும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.